அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரால் மிதுன ராசினியர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்ம கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய் 3இல் கேதுவோடு இணைந்திருக்கிறார். உபஜயஸ்தானத்தில் இப்படி கிரகங்கள் அமைந்திருப்பது நன்மையை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதாவது வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதால் பண பிரச்சனை என்பது இந்த வாரத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். சனி ஆட்சி அமைப்பில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்தாலும் அது சுக லாபத்திற்கு உரிய இடம் என்பதால துன்பங்கள் இல்லைங்க. சுப செலவுகளே அதிகரிக்க இருக்கு. அதாவது திருமணம், காதுகுத்து சம்பந்தமான சுப காரியங்களே ஏற்பட இருக்கு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதோடு அவர் சொந்த வீட்டில் ஆட்சி அமைப்பில் இருக்கிறார். 2இல் புதன் கடகத்தில் இருப்பதால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3இல் கேது, செவ்வாய் மற்றும் சனி ராகு பார்வை என்பதால சகோதர உறவுகள்ல கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம 9இல் சனி அமர்ந்து செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. முக்கியமாக தந்தை பிள்ளைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்பட்டு மனக்கசப்பு வரலாம் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வீட்டு பத்திரம் மற்றும் எழுத்துப்பூர்வமான உறுதிமொழிகள்ல கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படதாங்க இருக்கு. இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி குரு மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிப்பதால் சுப செலவுகள்ல அதிக கவனமாக இருங்க. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல ஜென்மத்தில் சூரியன் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்படும் தேவையற்ற வாக்குவாதங்கள் மன அமைதியை பாதிக்குங்க. குரு பகவானுடைய நிலை அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அதனால் திருமண முயற்சிகள்ல எந்தவித முடிவும் எடுக்க முடிய இயலாத ஒரு குழப்பம் நீடிக்க இருக்கு. தற்போது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுங்க. அதே போல் முதல் 2-3 நாட்கள் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக இந்த தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலையை அளிக்குங்க. நெருங்கிய உறவினர்கள் உடல் நலன் பாதிக்கப்பட்டு கவலை அளிக்கும். அதனால் இது மாதிரியான பல பிரச்சனைகள் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்பதை நீங்கள் தீர யோசித்து பொறுமையாக அதற்கான முடிவை நீங்கள் தேடுவது நல்லது. எடுத்தோம் கௌதோம் என்று எந்த செயலிலும் இறங்காமல் அதிக கவனத்தோடு ஒரு செயலை நீங்கள் கையாளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியில் சனி பகவான் பூரண பலத்துடன் சஞ்சரிக்கிறார். மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் ஏற்படுவதன் கூடுதல் சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் வேலை மாறுதலுக்கு விண்ணப்பித்திருக்கவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்க இருக்கு. மத்திய கிழக்கு நாடுகளில் பணிபுரிந்து வரும் அன்பர்கள் சூழ்நிலை காரணமாக தாய்நாடு திரும்ப வேண்டியிருக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள், புதிதாக முயற்சிக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடைய நிலையினால உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க இருக்கு. அதன் மூலம் லாபம் உயர இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு மன நிறைவை தருங்க. புதிய முதலீடுகளிலும் விஸ்தரிப்பு திட்டங்களிலும் அளவோடு இறங்கலாங்க. அது மட்டும் இல்லாம புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. அதே போல நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களை தேடி வருங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. உற்பத்தி அதிகரிக்கலாம். சந்தையில் நியாயமாக போட்டி குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருங்க. தேவையில்லாமல் பெரிய பிரச்சனைகள்ல சிக்கி கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையை தனது பிடியில் வைத்து கொண்டுள்ள சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே சுபபலம் பெற்றுவதால அத்தேதியில புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. எந்தவித முயற்சியுமின்றி திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு இந்த தருணங்கள்ல நல்ல ஒரு யோக பலன்கள் அளிக்க வல்ல கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சங்கீத வித்வான்கள், நாதஸ்வர கலைஞர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள் மற்றவர்களை விட அதிக நன்மைகளை பெற்று மகிழ இருக்கீங்க. சங்கீத நாட்டிய பள்ளிகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முதல் 2-3 நாட்கள் கவலை அளிக்குங்க. மேலிட தலைவர்கள் உங்களை புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற கட்சி பற்றி தவறாக சித்தரித்து பேசுவது ஆகியவற்றை தவிர்ப்பது மிகவும் அவசியம். ஏன்னா தேவையற்ற வழக்குகள்ல நீங்கள் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. வாழ்க்கையில் எப்போதெல்லாம் எந்தெந்த விஷயங்கள்ல நமக்கு ஆபத்துகள் காத்திருக்கு என்பதை முன்கூட்டியே கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனைத்தும் ஓரளவே சுபத்துவ பாதையில நிலை கொண்டிருப்பதால் படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் சோம்பலும் உடலை அசத்துங்க. கூடுமான வரையில் பிற மாணவ மாணவிகளுடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். விளையாட்டுகள் மற்றும் போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி பெற அரும்பாடுபட வேண்டியிருக்கும். உடல் நலன்ல அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் நீங்கள் மிகவும் கடுமையாக உழைக்க நேரிடுங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், நவீன விவசாய உபகரணங்கள் ஆகியவற்றுக்கு குறைவிருக்காது. சூரியன் சுபபலம் பெற்று ஆதரவாக நிலை கொண்டிருப்பதால் அரசாங்க ஆதரவு சலுகைகளும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராக பெருமானை வணங்குங்க. வளமான வாழ்வு கிடைக்கும். பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.